அவள் நினைத்தால் அவர்கள் எல்லோரையும் அடித்து போட முடியும். ஆனால் அந்த பஸ்ஸுக்குள் இடம் சின்னதாக இருந்ததால் சண்டை போடுவதற்கு தோதாக இல்லை. இதனால் அவர்களுடைய ஆட்களுக்கே ஏதாவது பாதிப்பு வந்துவிடுமோ என்று பயந்தாள். சரி, எல்லாரும் அவங்க கிட்ட இருக்க பணத்தை எடுத்து போடுங்க என்று அடிபட்டதாக நடித்த ஆள் உரும இன்னொருவன் ஒரு கருப்பு பேக்கை எடுத்து நீட்டினான். உங்களால் எங்ககிட்ட இருந்து ஒரு பைசா கூட வாங்க முடியாது, போஸ் கோபமாக கூறினான். அவனுக்கு உண்மையிலேயே ஆத்திரமாக வந்தது. ஏற்கனவே கரடி போல ஒருவனை ஏற்பாடு செய்து எல்லோரையும் காப்பாற்றுவது போல் நடித்த விஷயத்தில் மாட்டிக்கொண்டதிலிருந்து அவனால் கயல்விழியை நேருக்கு நேர் பார்க்க முடியவில்லை. அதனால்தான் ஒருவன் உதவி என்று வந்து கேட்டதும் கயல்விழி முன்னால் தன்னுடைய தாராள குணத்தை படம் போட்டு காண்பிப்பதற்காக அவர்களை உள்ளே வர அனுமதித்தான். ஆனால் அவர்கள் கொள்ளைக்காரர்களாக இருப்பார்கள் என்பது அவனுக்கு தெரியவில்லை. போஸின் பேச்சை கேட்டு டென்ஷனான அந்த ஆள் முழங்காலை மடக்கி அவனுடைய அடி வயிற்றில் ஒரு எத்து விட்டான். வயிற்றை பிடித்த போஸ் வலி தாங்க முடியாமல் அழ ஆரம்பித்தான். இன்னொரு தடவை வாயை திறந்த உன் நாக்க அறுத்துருவேன், உனக்கு என்ன பெரிய ஹீரோன்னு நினப்பா? மிரட்டியபடி அந்த ஆள் போஸின் முகத்திற்கு நேராக கத்தியை ஆட்டினான். அதை கேட்டு அங்கிருந்தவர்கள் பயந்து நடுங்கினார்கள். அவர்கள் எல்லோருமே ஹரிஷுடன் சேர்ந்து இறங்கி நடக்க ஆசைப்பட்டார்கள். ஆனால் இப்போது அதை பற்றி யோசித்து என்ன பயன்? இங்கே பாருங்க, நீங்கள் என்ன எதிர்பார்த்து வந்திருக்கீங்கன்னு எங்களுக்கு புரியுது. ஆனால் எங்ககிட்ட அவ்வளோ பணம் கிடையாது. நாங்களே நேற்று வெள்ளத்தில் மாட்டி எங்களோட பொருள் எல்லாத்தையும் இழந்துட்டோம். அதோட நாங்கள் யாரும் பணத்தை கையில் வச்சு பிஸ்னஸ் பண்ணலை. இப்போ எல்லாம் பேங்க் டிரான்ஸ்ஃபர் தான். அதனால் நீங்கள் நினைக்கிற அளவுக்கு பணம் எங்ககிட்ட இல்லை. கார்த்திக் முடிந்த அளவு பொறுமையாக எடுத்து சொல்ல முயற்சித்தான். என்ன ஜோக் பண்ணுறியா? எங்களை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது என்று கத்திய ஒருவன் கார்த்திக்கின் முதுகில் உதைக்க அவன் பஸ் ஜன்னல் கம்பியில் மோதி கீழே விழுந்தான். சடனாக நடந்த அந்த தாக்குதலால் கார்த்திக்கின் முகம் வெளிரிப்போய் பரிதாபமாக தோற்றமளித்தது. டேய், யாரையும் தேவையில்லாமல் அடிக்க வேண்டாம்னு சொல்லியிருக்கல. அவ்வளவு நேரம் அமைதியாக இருந்த ஒருவன் திடீரென்று கத்தினான். அவன்தான் அந்த கும்பலின் தலைவன் போல இருந்தான். இப்போது எல்லாருடைய பார்வையும் அவனின் பக்கம் திரும்பியது. நீங்கள் எல்லாருமே ரொம்ப பெரிய பணக்காரங்கன்னு எங்களுக்கு தெரியும். இல்லாட்டி நாங்கள் உங்களுக்காக இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று சொன்ன அந்த தலைவன், சரி பணம் இல்லாட்டி என்ன, உங்ககிட்ட இருக்கிற பொருட்கள்லாம் எடுத்து போடுங்க, அதை வச்சு பணத்தை நாங்கள் ரெடி பண்ணிக்கிறோம். உங்களோட ஃபோனு, போட்டிருக்க நகைங்க, வாட்சு, மோதிரம் எல்லாத்தையும் கழட்டி போடுங்க, ஆ சீக்கிரம் என்று அவன் எல்லோரையும் பார்த்து ஒரு அதட்டு அதட்ட பயந்து போனவர்கள் அவன் சொன்னதை அப்படியே செய்தனர். அப்படியே கார்த்திக்கின் கையை பிடித்து முறுக்கிய அந்த தலைவன் அவன் போட்டிருந்த ஷர்ட்டின் கையை சுருட்டிவிட உள்ளே ஒரு பளபளப்பான வாட்ச் தெரிந்தது.
உன்னை மாதிரி ஒரு பணக்கார பால் டப்பா கிட்ட இதை நான் எதிர்பார்த்தேன். நீ இவ்வளோ அவசரமாக அதை மறைச்சி வைக்கிறேன்னா இந்த வாட்சோட விலை எப்படியும் லட்ச ரூபா தேரும்னு நினைக்கிறேன். அந்த தலைவன் சந்தோஷமாக கூற கார்த்திக்கிற்கு கோபம் வந்தது. டேய், இந்த வாட்சோட விலை என்னன்னு உனக்கு தெரியுமா? இன்டர்நேஷ்னல் பிராண்டா அது, ஸ்பெஷல் எடிஷன் வேற. இன்னைக்கு ரேட்டுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ்க்கு குறையாது. என்னோட பர்த்டேக்கு என் பாட்டி கிஃப்டாக கொடுத்ததுடா. இதெல்லாம் உன் லைஃப்பில் பார்த்துருக்க கூட முடியாது. ஒழுங்காக அதை திருப்பி தந்துரு. கை வலியை பொறுத்து கொண்டு கார்த்திக் கத்தினான். நீ ஏதோ சொல்கிற, ஆனால் அதில் ஒரு விஷயம் மட்டும் எனக்கு நல்லா புரிஞ்சுது. அப்படின்னா இந்த வாட்சோட விலை இருபத்தஞ்சு லட்சம் அப்படி தானே? ரொம்ப நன்றிடா பால்டப்பா. ஏன்னா பொருள் வாங்குகிற ஏஜென்ட்டு இதை கம்மியான விலை சொல்லி எங்களை ஏமாற்றிருப்பான். நீ இதோட ஒரிஜினல் ரேட்டை சொல்லிட்டதுனால எங்களுக்கு பேரம் பேச ஈஸியாக இருக்கும். இது மாதிரி ஒரு நாலு ஐட்டம் கிடைச்சா போதும், எங்கள் லைஃபே செட்டில்ரா. என்னடா சொல்கிறீங்க? தன்னுடைய கூட்டாளிகளை பார்த்து அந்த தலைவன் கேட்க, ஆமா பாஸ் என்று அவர்களும் உற்சாகமாக தலையாட்டினார்கள். சீக்கிரமாக எல்லாரோட கையையும் செக் பண்ணுங்கடா உத்தரவிட்ட அவன் திரும்பி பஸ்ஸில் இருப்பவர்களை பார்த்து, உங்கள் கிட்ட இருக்கிற நல்ல ஐட்டத்தெல்லாம் நீங்களே எடுத்து எங்கள் பேக்கில் போட்டிங்கன்னா உங்களுக்கே நல்லது. இல்லை இவனை மாதிரி எதையாவது ஒளிச்சு வைக்கணும்னு நினச்சிங்க என்று சொல்லிக்கொண்டே அவன் கார்த்திக்கின் விரல்களை பின்பக்கமாக மடக்க கார்த்திக் வலி தாங்க முடியாமல் கதறினான். அதை பார்த்த எல்லோரும் அவர்களிடமிருந்த பொருட்களை எடுத்து வேக வேகமாக பேக்கில் போட்டார்கள். ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனரான தன் கண் முன்னாலேயே இப்படியெல்லாம் நடப்பதை பார்த்த கயல்விழிக்கு ஒரே அவமானமாக இருந்தது. அவளுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்பதைப் போல உள்ளுக்குள் கொதித்து கொண்டிருந்தது. ஆனால் போஸின் கழுத்தில் இருந்த கத்தி அவளை கயிறே இல்லாமல் கட்டி போட்டு இருந்தது. ஆ, இப்போதான் நல்ல பிள்ளைங்களா நடந்துக்கிறீங்க. சும்மாவா சொல்கிறாங்க அடி உதவுற மாதிரி எதுவுமே உதவாதுன்னு? இப்படின்னு தெரிஞ்சிருந்தா இவனை அடிக்க வேண்டான்னு சொன்னதுக்கு பதிலாக நானே இன்னும் ரெண்டு சாத்து சாத்தியிருப்பேனே என்று தலைவன் கார்த்திக்கின் கன்னங்களை விளையாட்டாக தட்டி கொடுத்தான். அதுவே கார்த்திக்கிற்கு வலி எடுத்தது. அப்புறம் உங்கள் ஒத்துழைப்புக்கு ரொம்ப நன்றி. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கீழே இறங்கி வரிசையாக நிற்கிறீங்க. எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்குது, அது முடித்ததுக்கப்புறம் நீங்கள்லாம் கிளம்பலாம் என்று கைகளை தலைக்கு மேல் நீட்டி நெட்டி முறித்த அந்த தலைவன் தன் ஆட்களுக்கு கண்ணை காட்ட அவர்கள் எல்லோரையும் அவசர அவசரமாக கீழே இறக்கினார்கள். கடைசியாக கயல்விழி இறங்க போக, ஹலோ ஏசிபி மேடம், நீங்கள் எங்கே இறங்க போகிறீங்க? கயல்விழி அவனை வெறிகொண்ட வேங்கையென பார்த்தாள். டேய், உனக்கு அவ்வளோதான்டா மரியாதை. இவ்வளோ நேரம் நான் அமைதியாக இருக்கேன்னா அதுக்கு ஒரே ரீசன், இங்கே இருக்கிற யாருக்கும் எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாதுன்னு தான். நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு பொருள் கிடச்சிருச்சு. இதோட நிறுத்திக்கோங்க. வேற ஏதாவது பண்ணணும்னு நினச்சிங்க அப்புறம் வாழ்நாள் முழுக்க ஜெயிலில் கம்பி தான் எண்ணணும் என்று ஒற்றை விரலை நீட்டி எச்சரித்தாள் கயல். <laughs> மேடம், நீங்கள் பஞ்ச் டைலாக் பேசுகிறத பார்க்க கூட நல்லா கிளுகிளுப்பாக தான் இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் எந்த ஊர்லெல்லாம் ஜெயில் இருக்குது, அங்கே எத்தனை ரூம் இருக்குது, அதில் எவ்வளோ கம்பி இருக்குது, எல்லாத்தையும் எண்ணி பார்த்துட்டு தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம். என்னை நம்பி கூட வந்த பசங்களை நான் லைஃப்பில் செட்டில் பண்ணி ஆகணும். அதுக்காக தான் இந்த பணம். மற்றபடி எனக்கெல்லாம் வாழ்க்கையில் ஒரே ஆசை தான். பஸ்ஸில் ஏறியதிலிருந்து ஒரு வார்த்தை கூட பேசாமல் அமைதியாக இருந்த அவனுக்குள் இப்படி ஒரு சைக்கோத்தனம் இருக்கும் என்று அவர்கள் கனவிலும் நினைக்கவில்லை. நேற்றிலிருந்து இன்னும் எத்தனை அதிர்ச்சிகளை தாங்குவது என்று அவர்களுக்கு தெரியவில்லை. சொன்ன கேளு, ரெண்டு ஸ்டெப் பேக்லேயே நில்லு. ஒரு அடி முன்னால் எடுத்து வச்சனாலும் அப்புறம் நீ வாழ்நாள் முழுக்க ஒழுங்கா யூரின் கூட போக முடியாது என்ற கயல்விழி தன்னுடைய காலை பின்னால் நகர்த்தி சண்டைக்கு ரெடியாக நின்றாள். ஓ, போலீஸ் மேடம்ல, ஒரு நிமிஷம் நான் அதை மறந்துட்டேன். அப்படின்னா உனக்கு இந்த கராத்தே, கும்ஃபு இதெல்லாம் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். அப்புறம் என்னோட ரூட்டெல்லாம் ரொம்ப சிம்பிள். யாரையும் தேவையில்லாமல் காயப்படுத்துறது எனக்கு பிடிக்காது. அதனால தான் உங்கள் வண்டியை கூட கத்தி காட்டி மிரட்டி நிப்பாட்டாமல் சென்டிமெண்ட்டாக நடித்து உள்ளே வந்தோம். இந்த உலகத்தில் பணம் கூட ஒரு நாள் வேலை செய்யாமல் போகும். ஆனால் எப்போவும் மவுசு குறையாத ஒன்றுனா அது இந்த சென்டிமெண்ட்டு தான். உடனே அவனுடைய அடியாட்களில் ஒருவன் கீழே இரண்டு வரிசையாக பிரிந்து நின்றிருந்த ஆட்களில் முன்னால் இருந்தவனை பிடித்து இழுத்து அவனுடைய உள்ளங்கையை விரித்து கத்தியில் ஆழமாக ஒரு கோடு போட்டான். அந்த ஆள் இரத்தத்தை பார்த்து அலற கயல்விழிக்கு ஆவேசமாக வந்தது. அதே நேரத்தில் அவளுக்கு என்ன செய்வதென்றும் தெரியவில்லை. அப்புறம் மேடம், நாம் உள்ளே போய் விளையாடலாமா, இல்லை இங்கே நின்று அடுத்து யார் மேலேயாவது கோடு போட்டு விளையாடலாமா? <laughs> கேவலமாக சிரித்தவனை அங்கேயே கொன்று புதைத்து விட வேண்டும் என்ற அளவுக்கு ஆத்திரம் வந்தது கயல்விழிக்கு. அந்த பேங்க் கொள்ளையர்களைப் போல இவர்களையும் சாதாரண திருடர்களாகத்தான் அவள் முதலில் நினைத்திருந்தாள். ஆனால் இவர்கள் எல்லோரும் ஜெயிலில் இருந்து தப்பி வந்தவர்கள் என்று அவளுக்கு தெரியாது. நேற்று அவளுடைய போன் மழையில் நனைந்து சுவிட்ச் ஆஃப் ஆனதால் ஜெயிலில் இருந்து கைதிகள் தப்பித்த விஷயம் இன்னும் அவளுக்கு தெரியவில்லை. லாரியிலும் பஸ்ஸிலும் மாறி மாறி வந்த அந்த கும்பல் கடைசியாக சென்னையின் அவுட்டர் ஏரியாவான இங்கு வந்து சேர்ந்திருந்தனர். அவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு குற்றம் செய்துவிட்டு ஜெயிலுக்குள் போனவர்கள். ஏகப்பட்ட பெண்களை ரேப் செய்த குற்றத்திற்காக உள்ளே போன ஒருவன் அவர்கள் எல்லோரையும் ஒருங்கிணைத்து டீமாக ஃபார்ம் செய்து தப்பிக்க பிளான் போட்டான். அதுபோலவே சந்தர்ப்பம் கிடைத்தவுடன் அவர்கள் தப்பித்து ஓடி வந்திருந்தனர். அடுத்து எங்கு செல்வதென்று தெரியாமல் இருந்த நிலையில்தான் ராத்திரி முழுக்க நல்ல மழை பெய்ய அந்த இடம் ஆளரவம் இல்லாமல் வெறிச்சோடி கிடந்தது. அதை வைத்து புத்திசாலியான அந்த தலைவன் ஒரு திட்டம் தீட்டினான். தன்னுடைய கையை லேசாக கீறி அங்கு இருப்பதிலேயே பாவமாக தெரிந்த ஒருவனின் பேண்ட் மொத்தமும் அந்த இரத்தத்தை தேய்த்து விட்டான்.
அந்த வழியாக வரும் காரை மறித்து உதவி கேட்டு அவர்களிடம் இருக்கும் பணத்தை பிடுங்கிக் கொண்டு தப்பித்து விடலாம் என்று பிளான் போட்டு கொடுத்தான். தப்பித்து வரும்போதே பாதுகாப்பிற்காக கத்தி, அரிவாள் என்று வரும் வழியில் கிடைத்ததையெல்லாம் சுருட்டி கொண்டே வந்ததால் அவர்களிடம் தேவையான அளவிற்கு ஆயுதமும் சேர்ந்திருந்தது. உடனே அந்த தலைவன் ஒரு பெரிய மரத்தை வெட்டி ரோட்டின் குறுக்கே போடச் சொல்லி உத்தரவிட்டான். இதனால் அந்த சாலையை கடக்க முடியாமல் எல்லோரும் வந்த வழியே திரும்பி போக இவர்கள் தகுந்த இரைக்காக காத்திருந்தார்கள். அப்போதுதான் அந்த பளபளப்பான டிராவல்ஸ் பஸ் வந்தது. தலைவன் அதை ஃபிக்ஸ் செய்து கண்ணை காட்ட அவனுடைய கூட்டாளிகள் அவன் போட்டுக் கொடுத்த டிராமாவை அழகாக செயல்படுத்தி முடித்தார்கள். கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக ஹரிஷ் பார்த்த வித்தியாசமான பச்சை அந்த தலைவனுடைய கையில்தான் இருந்தது. அது பெண்களின் மீதான தீராத இச்சையை குறிப்பது. அதை பற்றி ஹரிஷ் எங்கேயோ படித்திருந்தான். அதனால்தான் அவர்களை உள்ளே ஏற்ற வேண்டாம் என்று அவ்வளவு போராடினான். ஆனால் கயல்விழி உட்பட அவர்கள் யாரும் அவனுடைய பேச்சை மதிக்கவில்லை. ஆபத்தில் இருந்த கயல்விழி ஒரு எதிர்பார்ப்புடன் போஸை பார்க்க அவன் எந்த எதிர்ப்பும் தெரிவிக்காமல் முகத்தை திருப்பிக் கொண்டான். கார்த்திக் வாங்கிய அடியை பார்த்தே அவன் பயந்து போயிருந்தான். அதோடு அந்த அடியால் ஒருவன் எட்டி உதைத்ததில் அவனுடைய வயிறு இப்போதும் வலித்தது. இந்த நிமிடத்தில் கயல்விழியை விட அவனுடைய உயிர்தான் அவனுக்கு முக்கியமானதாக இருந்தது. அதை பார்த்த கயல்விழியின் முகம் சுருங்கியது. என்ன போலீஸ் மேடம், சொன்னது காதில் விழுகலையா? இன்னும் இங்கேயே நிற்கிற? இங்கே பாரு, நான் ரொம்ப டீசெண்டான ஆள். நீயே கம்பெனி கொடுத்தேன்னா அது ரெண்டு பேருக்குமே நல்லது. கயல்விழியின் கால்கள் தானாக படியிலிருந்து ஒரு அடி பின்னால் எடுத்து வைத்தது. அது இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன். இத்தனை வருஷத்தில் ஒன்ன மாதிரி எத்தனை ஆளுங்களை நான் பார்த்துருப்பேன். மனுஷ பயல்களுக்கு இந்த பயமும் சென்டிமெண்ட்டும் இருக்கிற வரைக்கும் எங்களை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது என்ற தலைவன் அந்த பஸ்ஸின் கதவை அடித்து சாத்தினான். கயல்விழி ஒவ்வொரு ஸ்டெப்பாய் பின்னால் எடுத்து வைக்க அவன் அவளை பார்த்து அசிங்கமாக இழித்து கொண்டே முன்னால் நகர்ந்தான். அவளுடைய மூளை பரபரவென்று வேலை செய்தது. எப்படியாவது இவனை சத்தமே இல்லாமல் உள்ளேயே முடிக்கணும், அப்புறம் வெளியில் நிற்கிற நாலு பேரையும் சமாளிக்கணும். என்னால் முடியுமா? யோசிக்கும் போதே பேங்கில் நடந்த கொள்ளையின் போது ஹரிஷுடன் சேர்ந்து போட்ட ஃபைட் ஞாபகத்திற்கு வந்தது. அன்னைக்கு பேங்க்ல இதை விட ஆளுங்க அதிகமாக இருந்தாங்க. ஹரிஷ் கொஞ்சம் கூட பயமே இல்லாமல் அத்தனை பேரையும் எதிர்த்து தைரியமாக சண்டை போட்டான். ஆனால் இன்னைக்கு ஏன் இவங்க கூட ஃபைட் பண்ணாமல் முன்னாடியே இறங்கி ஓடிட்டான்? கயல்விழிக்கு குழப்பமாக இருந்தது. அன்றைக்கு பேங்கில் ஹரிஷ் தனி ஆளாக இருந்தான். அதனால் துணிந்து கொள்ளைக்காரர்களை எதிர்த்து நின்றான். ஆனால் இன்றைக்கு கூடவே சந்தனா இருந்ததால் முதலில் அவளை பாதுகாக்க நினைத்தான் அவன். இந்த விஷயம் கயல்விழிக்கு புரியவில்லை. இப்படி யோசனையோடு நகர்ந்து கொண்டே இருந்தவள் ஒரு கட்டத்தில் பஸ்ஸின் பின் சீட்டில் போய் முட்டிக்கொண்டு நின்றாள். அதற்கு மேல் நகர முடியாமல் திகைத்து போய் அந்த தலைவனை பார்த்தாள்.
அதுவே அருவருப்பாக இருக்க கயல்விழிக்கு குமட்டி கொண்டு வந்தது. அடுத்ததாக கயல்விழி போட்டிருந்த சட்டையில் அவன் கை வைக்கப் போக அடுத்த நொடி அவனுடைய கையை பிடித்து யாரோ பின்னால் மடக்கினார்கள். அந்த தலைவன் அதிர்ச்சியுடன் திரும்பி பார்க்க அவன் முதுகுக்கு பின்னால் ஹரிஷ் நின்று கொண்டிருந்தான். ஏய், நீ முன்னாடியே எங்களை பார்த்து பயந்து பஸ்ஸை விட்டு இறங்கி ஓட்டினவன் தானே, இப்போ எப்படி உள்ள வந்த? கோபமாக கேட்ட அந்த தலைவன் பஸ்ஸின் கதவை திரும்பி பார்க்க அது பூட்டியபடிதான் இருந்தது. ம், நான் யாரு நான் கேட்டேன்? உன் அப்பனுக்கு அப்பன். உன் கையில் அந்த பச்சையை பார்க்கும்போதே நான் சந்தேகப்பட்டேன். கடைசியில் இப்படி தான் நடக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும். கொள்ளையடிக்க வந்தால் அந்த வேலையை மட்டும் பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். இப்படி பொண்ணுங்க மேலெல்லாம் கை வைக்கக்கூடாது.
pocket fm ஆப்பை டவுன்லோட் பண்ணி கிங் ஆடியோ சீரீஸ கேட்க ஸ்டார்ட் பண்ணுங்க.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.